நம்ம வாழ்க்கையில பல சோதனைகளை கடந்துதான் வரோம். ஒவ்வொரு சோதனைகளை கடக்கும் போதும் என்னடா வாழ்க்கை அதுன்னு தோணும். ஆனா அதுல வெற்றி அடைஞ்சிட்டா இதுக்குதான் இவ்ளோ கஷ்டப்பட்டோமா அப்படின்றத உணர்வோம். அப்போ அந்த சோதனைகளை கடக்கிறதுக்கு நம்ம கிட்ட இரண்டு முக்கியமான ஆயுதங்கள் வேணும். அந்த ஆயுதங்கள் இல்லைன்னா மனச தளர விட்டுட்டு அடுத்த கட்ட முயற்சிக்கு போகவே மாட்டோம். விதியை மாற்றக்கூடிய திறன் இந்த இரண்டு ஆயுதங்களுக்கு இருக்கு. என்னடா இது ஒரே புதிரா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இந்த முக்கியமான ஆயுதங்களை பயன்படுத்தி சோதனைகள்ல வெற்றி அடைஞ்ச ஒரு அழகான ராமாயண கதையை தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். இந்த காணொளிய ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது ஏவிஎன்னின் கதை போமா.
அது ஒரு அழகான மாலை நேரம், சூரியன் மறையும் தருணம். அந்த சமயத்துல விஸ்வாமித்ரர் கூட ராமரும் லக்ஷ்மணரும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. நெடுந்தோறும் அவங்களுடைய பயணம் இருந்தது. அதனால களைப்ப தீர்றதுக்காக சோனை ஆற்றங்கரையில அமர்ந்திருந்தாங்க. அதிகமான குளிர் வேற, அதனால அக்னி மூட்டி அந்த இடத்துலயே அமர்ந்து குளிர் காஞ்சாங்க. அந்த இடமே பாக்குறதுக்கு அவ்வளவு அமைதியாவும் ரம்யமாவும் இருந்தது. இத பார்த்த ராமர் விஸ்வாமித்ரர் கிட்ட கேக்குறார், முனிவரே, இந்த தேசம் யாரோடது? இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா என் மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கு. இந்த இடத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு ராமர் கேக்குறாரு. அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரியே அந்த அழகான கதைய சொல்ல விஸ்வாமித்ரர் ஆயத்தமாறார். அந்த கதையை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த காணொலிய தொடர்ந்து பாருங்க. முன்னொரு காலத்துல பிரம்மாவுடைய மனசுல தோன்றின ஒரு மகன் இருந்தான். அவனுடைய பெயர் குசன். அந்த குசன் விதர்ப்ப நாட்டினுடைய இளவரசிய திருமணம் செஞ்சுக்கிட்டான். அவங்களுக்கு நான்கு மகன்கள் இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் தான் குசாம்பன், குசநாபன், ஆதுர்த்தரஜஸ், வசு. குசன் தன்னுடைய நான்கு மகன்களையும் ரொம்ப நல்ல முறையில வளர்த்து பல ஆற்றல்களை கத்து கொடுத்தாரு. அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட சொல்றாரு, நீங்க நான்கு பேரும் நல்லாட்சி புரியணும், தனித்தனி இடத்துல போய் ஆட்சி புரியணும், தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொன்னாரு. தந்தையுடைய பேச்ச தட்டாம கேட்ட அந்த நான்கு மகன்களும் தனித்தனி நகரங்களை அமைச்சுக்கிட்டாங்க. முதல் மகனான குசாம்பன் அமைச்சுக்கிட்ட நகரத்தின் பெயர் கௌசாம்பிபுரி. இரண்டாவது மகனான குசநாபன் அமைச்சுக்கிட்ட நகரத்துடைய பெயர் மகாதியபுரம்.
மூன்றாவது மகனான ஆதுர்த்தரஜஸ் அமைச்சுக்கிட்ட நகரத்தின் பெயர் தர்மாரண்யபுரம். நான்காவது மகனான வசு அமைச்சுக்கிட்ட நகரத்தின் பெயர் கிரிவிரஜத்தியம். நகரங்களை மட்டும் நல்லா அமைச்சுக்கல, நல்லாட்சி நடத்தி தர்மத்தை நிலைநாட்டி அந்த நாட்டு மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த நான்கு நகரத்தையும் சுத்தி இருக்கக்கூடியதுதான் உங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஐந்து மலைகள். இந்த ஐந்து மலைகளும் எவ்வளவு கம்பீரமா இருக்கு பாத்தியா ராமா? இதற்கிடையில மாலை மாதிரி ஒரு ஆறு வருது. அதையும் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஆறினுடைய பேருதான் சோனை ஆறு. மகத நாட்டு வழியா வருது. ராமரும் லக்ஷ்மணரும் இந்த கதையை ரொம்ப வியப்பா கேக்குறாங்க. ஏன்னா பிரம்மாவுடைய மனசுல தோன்றின மகன், அவனுக்கு நான்கு மகன்கள், அந்த நான்கு மகன்களுக்கு தனித்தனி நகரங்கள், அதை சுத்தி ஐந்து மலைகள், அந்த மலைகளுக்கு நடுவுல மாலை மாதிரி ஒரு ஆறு. அவங்க ரெண்டு பேருடைய வியப்பையும் ஆர்வத்தையும் பார்த்த விஸ்வாமித்ரர் கதைய மேற்கொண்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ராமா, குசனின் மகனான குசநாபன் பத்தி தான் சொல்ல போறேன். அந்த குசநாபன் கிருதாசி அப்படின்னு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் நூறு பெண் குழந்தைகள் பிறந்துச்சு. அந்த குழந்தைகள் எல்லாமே வளர்ந்து பருவ வயதுக்கு வராங்க. பாக்குறதுக்கு தேவலோக அழகிகளோட பேரழகியா இருந்தாங்க. ஒரு நாட்டினுடைய இளவரசிகள்னா சும்மாவா? அவங்க எல்லாருமே தங்க ஆபரணங்களால தங்களை அலங்கரிச்சிருந்தாங்க. மற்ற பெண்கள் எல்லாரும் பார்த்து பொறாமைப்படும்படியா இருந்தாங்க. அந்த நூறு பெண்களும் ஒரு நாள் மாலை நேரத்துல தோட்டத்துக்கு போறாங்க. அங்க போய் ஆடி பாடி இன்னிசை இசைச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்படியே எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தா கதையில ஒரு சுவாரஸ்யம் வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துறதுக்காக ஒரு நபர் வராரு. அது யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த காணொலிய தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அங்க வந்த நபர் வேற யாரும் இல்ல, வாயு. வாயு அந்த நூறு பெண்களையும் பார்க்கவும் கேக்குறாரு, எனக்கு உங்க நூறு பேத்தையுமே ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நீங்க எல்லாரும் என்ன திருமணம் செஞ்சுக்கோங்க. என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அழிவே கிடையாது, இறப்பே இருக்காது, உங்களுடைய இளமை அப்படியே இருக்கும். அதனால நீங்க என் கூட வந்துருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. வாயுவுடைய அந்த வசனத்தை கேட்ட அந்த நூறு பெண்களும் கலகலன்னு சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டே சொல்றாங்க, வாயு பகவானே, நீங்க தேவர்கள்ல சிறந்தவர். நீங்க எங்களை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது தவறு கிடையாது. நீங்க எங்களை மட்டும் இல்ல, இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் உங்களால நுழைஞ்சு அந்த வலிமையை அழிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. அது எங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். உங்களால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. ஆனா எங்களுடைய தந்தையான குசநாபருடைய அனுமதி இல்லாம நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம். எங்களுடைய கணவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அவருக்கு மட்டும்தான் இருக்கு. எங்க தந்தை யார நாங்க திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்றாரோ அந்த நபரை தான் திருமணம் செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாயுவை நிராகரிச்சுட்டாங்க. நூறு பெண்களும் தன்னை நிராகரிச்சுட்டாங்களேன்னு உணர்ந்த வாயுவுக்கு அதிகமான கோபம் வந்தது. என்ன நிராகரிச்ச நீங்க இனிமேல் எந்த ஆண்மகனையுமே திருமணம் செஞ்சுக்க கூடாது அப்படின்னு கடுமையான கோபத்தோட அதி வேகமா அந்த நூறு பெண்களுடைய உடம்புக்குள்ளையும் புகுந்து அந்த பெண்களை முடமாக்கிட்டாரு. வாயுவால சிதைக்கப்பட்ட அந்த பெண்கள் அதே கோலத்தோட கண்ணீரோட வெட்கத்தோட மல்கி அரண்மனைக்கு போறாங்க. இப்போதான் அந்த நூறு பெண்களுடைய தந்தையான குசநாபன் அந்த இடத்துக்கு வராரு. தன்னுடைய மகள்களுக்கு இப்படி ஒரு நிலைமையானு பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. இவங்க எல்லாரும் பிறந்தப்போ எவ்வளவு அழகா இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் வண்ண வண்ண ஆடைகளாலையும் விதவிதமான ஆபரணங்களாலையும் எப்படியெல்லாம் அலங்கரிச்சு பார்த்தேன். வளர வளர அவங்களுடைய பொலிவு எப்படி அதிகரிச்சுட்டே போச்சு. வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மாறி மின்னிக்கிட்டே இருப்பாங்க எப்பவுமே. இப்ப கூட காலையில விதவிதமான ஆடைகளோட தங்களை அலங்கரிச்சுட்டு ரொம்ப அழகா தானே கிளம்பி போனாங்க. அப்ப கூட நான் நினைச்சு பார்த்தேன், என்னுடைய நூறு மகள்களும் இவ்வளவு பேரழகியா இருக்காங்களே, இவங்களுக்கான சிறந்த மணாளனை நான் எங்க போய் தேட போறேன் அப்படின்னு என் மனசுக்குள்ள நினைச்சுட்டே இருந்தேனே. என்னுடைய மகள்கள் வந்துட்டாங்கன்னு கேள்விப்படவும் ஆர்வமா பார்க்க வந்தேனே. ஆனா இவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்ப பதற்றத்தோட கேக்குறாரு. உங்க எல்லாருக்கும் என்ன ஆச்சு? ஏன் உங்களுடைய நிலைமை இப்படி இருக்கு? இந்த நிலைமைக்கு உங்களை ஆளாக்கியது யாரு அப்படின்னு அவரை அடுத்தடுத்து கேள்வி கேட்கிறாரு. ஆனா அவருடைய மகள்கள் யாரும் பேசவே இல்ல. அவருடைய பதற்றம் இன்னும் அதிகமாச்சு. யாராவது வாயை திறந்து பேசுங்களேன் அப்படின்னு பதறாரு. அப்பதான் அவங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. தந்தையே, வாயு எங்களை திருமணம் செஞ்சுக்கணும்னு கேட்டாரு. ஆனா உங்களுடைய அனுமதி இல்லாம நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு அவரை நிராகரிச்சதுனால அவருடைய அதிவேகத்தை பயன்படுத்தி எங்களை முடமாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லவும் குசநாபன் கதிகலங்கி போயிட்டாரு. இத கேட்ட மன்னர் குசநாபன் வேதனையும் அடைஞ்சாரு, சந்தோஷமும் பட்டார். வேதனை அடைஞ்சதுக்கு காரணம் என்னுடைய நூறு பெண் குழந்தைகளும் முடமாயிட்டாங்களே அப்படின்றது. ஆனா சந்தோஷப்பட்டதுக்கு காரணம் வாயு வந்து திருமணம் செஞ்சுக்கணும்னு கேக்குறப்போ நூறு பெண்களும் அந்த இடத்துலயே நினைச்சிருந்தா திருமணம் செஞ்சிருக்கலாம். ஆனா என்னுடைய சம்மதம்காக காத்திருந்தாங்க பாத்தீங்களா? அப்போ என்னுடைய பெண் குழந்தைகள் என் மேல எவ்வளவு மரியாதையும் பாசமாவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சாரு. இவங்களுக்கு எப்படியாவது சீக்கிரமா திருமணம் செஞ்சு வைக்கணும், அதற்கான சரியான நபரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மந்திரிகளை கூட்டி ஆலோசனை செய்யறாரு. இந்த ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு இருக்கட்டும், அதுக்குள்ள நம்ம போய் இந்த காணொலியோடைய கதாநாயகனை பார்த்துட்டு வந்துருவோமா? அந்த காலத்துல சூழி அப்படின்னு ஒரு ரிஷி வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த சூழிக்கு ஒரு தேவலோக பெண்ணின் மகளான சோமதை தான் பணிவிடை செஞ்சுட்டு இருந்தாங்க. நெடுங்காலம் சோமதை சூழிக்கு தொண்டாற்றிக்கிட்டு இருந்தாங்க. சோமதையுடைய தொண்டுல திருப்தி அடைஞ்சுகிட்ட சூழி சொல்றாரு, சோமதை, நீ நெடுங்காலம் இங்கேயே இருந்துட்ட. என்னுடைய மனசுக்கு என்ன திருப்தியா இருந்ததோ அதை தான் நீ செஞ்ச. அதனால நீ இங்க இருந்து கிளம்பலாம். நீ இங்க இருந்து பணிவிடை செஞ்சதெல்லாம் போதும். ஆனா நீ கிளம்புறதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்கவும் சோமதைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அதனால சோமதை கேக்குறாங்க, ரிஷியே, பிரம்மாவுடைய தவத்துக்கு நிகரான sakthi உங்களுக்கு இருக்கு. அதனால உங்க தவ சக்திய பயன்படுத்தி எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு கேக்குறா. வாக்கு காப்பாத்தணும் இல்லையா? அதனால சூழி தன்னுடைய தவ சக்தியால சோமதைக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுக்கிறார். பிரம்மாவை போன்ற அழகுடைய அந்த குழந்தைக்கு பிரம்மதத்தன் அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. அந்த பிரம்மதத்தன் வளர்ந்து ஆளாகி காம்பில்யாபுரி அப்படின்னு ஒரு நகரத்தை அமைச்சு நல்லாட்சி நடத்திட்டு வந்தான். ஒரு பக்கம் இருக்க, இப்போ நம்ம அந்த ஆலோசனை நடக்கக்கூடிய இடத்துக்கு போவோம். அங்கதான் பல மந்திரிகள் குசநாபனுடைய மகள்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு ஒரு ஆண் மகனை தேர்ந்தெடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு சமயத்துலதான் ஒரு மந்திரி இந்த பிரம்மதத்தனை பத்தி சொல்றாரு. பிரம்மதத்தனுடைய பிறப்பு, வளர்ப்பு, ஆட்சி இது எல்லாத்தையும் கேட்ட குசநாபனுக்கு கண்டிப்பா தன்னுடைய நூறு மகள்களையும் பிரம்மதத்தனுக்கு தான் திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு ரொம்பவே உறுதியா இருந்தாரு. உடனே முறைப்படி பிரம்மதத்தனை தன்னுடைய அரண்மனைக்கு வரவேற்கிறாரு. தன்னுடைய நிலைமைய எடுத்து சொல்றாரு. நூறு பெண்களையும் அவர்தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்பவே கேட்டுக்கிட்டாரு. பிரம்மதத்தன் தான் ரொம்ப நல்லவர் இல்லையா, அதனால உடனே சம்மதமும் தெரிவிச்சுக்கிட்டாரு. இந்த பிரம்மதத்தன் குசநாபனுடைய நூறு மகள்களையும் கரம் பிடிக்கிறாரு. ஒவ்வொரு மகள்களுடைய உள்ளங்கையையும் இந்த பிரம்மதத்தன் பிடிக்கும் போது இந்த பிரம்மதத்தனுடைய உள்ளங்கை ஸ்பரிசத்தால அந்த பெண்களுடைய உடல் ஊனம் அப்படின்றது இல்லாம போயிருது. அவங்க நூறு பேரும் பழைய தோற்றத்தோட பேரழகிகளா மாறினாங்க. இத பாக்குறப்ப குசநாபனுக்கு பேரானந்தம். தன்னுடைய மகள்கள் எல்லாரும் பழைய தோற்றத்துக்கு பார்க்கவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. நூறு பேத்தையும் பிரம்மதத்தனோட அனுப்பி வச்சாரு. பிரம்மதத்தனும் அந்த நூறு பெண்களையும் கூட்டிட்டு தன்னுடைய நகரத்துக்கு போனாரு. அங்க பிரம்மதத்தனுடைய தாயாரான சோமதை எல்லாரையும் ரொம்ப சந்தோஷமா வரவேற்று ஆசிர்வதிச்சாங்க. பிரம்மதத்தன் குசநாபனுடைய மகள்களை தன்னுடைய நாட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா குசநாபன் கிட்ட குழந்தைகளே போயில்ல. அதனால குசநாபன் ஒரு புத்திர காமேஷ்டி யாகத்துக்கு ஒண்ணு ஏற்பாடு பண்ணாரு. அந்த சடங்கு நடந்துட்டு இருக்கும் போதே குசநாபனின் தந்தையான குசன் சொல்றாரு, மகனே, உன்ன மாதிரியே ஒரு நல்ல தர்மவானான காதி அப்படின்ற புத்திரன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசிர்வதிச்சாரு. கொஞ்ச காலத்திலேயே குசன் தேவலோகத்துக்கு போயிட்டார். ஆனா குசன் ஆசிர்வதிச்ச மாதிரியே சிறிது நாட்களுக்கு அப்புறம் குசநாபனுக்கு காதி அப்படின்னு ஒரு மகன் பிறந்தது. இந்த காதி தான் என்னுடைய தந்தை அப்படின்னு விஸ்வாமித்ரர் சொல்றாரு.
குச வம்சத்துல பிறந்ததுனால என்னுடைய பெயர் கௌசிகன். எனக்கு ஒரு மூத்த சகோதரி இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் கௌசிகி. பொறுமைக்கு பெயர் போனவங்கன்னே சொல்லலாம். இந்த கௌசிகிய ரிசிகர் அப்படின்ற ஒரு முனிவருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க. அவரு தவ வலிமையில சிறந்தவரா அந்த காலத்துல இருந்தாரு. என்னுடைய சகோதரிக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய தந்தைக்கு வாரிசு இல்லாம தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் பிறந்தேன். ஆனா ரிசிக முனிவருக்கும் என்னுடைய பிறப்புக்கும் நடுவுல ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. அதை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல இரண்டு பாகமா காணொளி பதிவேற்றம் செஞ்சிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. அந்த காணொளிக்கு நிறைய வரவேற்பு இருந்தது. சரி, இப்போ கதைக்கு வருவோம். என்னுடைய சகோதரியும் ரிசிக முனிவரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு அவர் தவம் செய்யறதுக்காக போயிட்டார். அவருடைய சிறந்த தவத்தின் பலனா பிரம்மலோகத்துக்கே ரிசிக முனிவர் போயிட்டார். அப்படி பிரம்மலோகத்துக்கு போன ரிசிக முனிவர் வான் வழியா போறத என்னுடைய சகோதரி கௌசிகி பாத்துட்டாங்க. உடனே அவங்க நதியா உருவம் எடுத்து தன்னுடைய கணவரை பின்தொடர ஆரம்பிச்சாங்க. இத பார்த்த ரிசிக முனிவர் சொல்றாரு, நீ இந்த நதி வடிவிலேயே இந்த உலகத்துல பாஞ்சு மக்களுடைய குறைகளை போக்கிட்டு இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரம்மலோகத்துக்கு போயிட்டாரு. கணவருடைய பேச்ச தட்டாம இருந்த என்னுடைய சகோதரி அந்த இடத்திலேயே கௌசிகி நதியா இருக்க ஆரம்பிச்சாங்க. இமயமலை சாரல்ல இருக்கக்கூடிய அந்த கௌசிகி நதி பாயிற இடத்துலதான் நானும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்ரர் கதையை முடிக்கிறாரு.
என்ன ராமா, நீ கேட்ட மாதிரியே இங்க இருக்கக்கூடிய ஐந்து மலைகளும் இதுக்கு நடுவுல பாயக்கூடிய ஆறும் இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய தேசமும் அதற்குண்டான கதையையும் நான் தெளிவா சொன்னேன் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு சுத்தி பாக்குறாரு. ஒரே இருட்டு, எல்லாரும் தூங்கிட்டாங்க. விலங்குகள் பறவைகள்லாம் அதனுடைய இடத்துக்கு போயிருச்சு. மரங்கள் கூட அசையாம இருந்தது. அப்பதான் விஸ்வாமித்ரர் சொல்றாரு, நான் என்னுடைய கதைய சொல்லி முடிச்சிட்டேன், இப்போ நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்ரர் எழுந்து போறாரு. விஸ்வாமித்ரருடைய கதையை கேட்டு ஆச்சரியத்திலையும் வியப்பிலையும் இருந்த ராமரும் லக்ஷ்மணரும் விஸ்வாமித்ரரை வணங்கிட்டு அவங்களும் தூங்க போயிட்டாங்க.
இந்த நிகழ்வு எப்ப நடந்தது தெரியுமா? விஸ்வாமித்ரர் தன்னுடைய வேள்விய காக்குறதுக்காக ராமர் லக்ஷ்மணரை கூட்டிட்டு வந்து தாடகைய வதமெல்லாம் செஞ்சு முடிச்சாங்க இல்லையா? அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் சேர்ந்து மிதிலைக்கு போனாங்க. மிதிலைக்கு போறதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு தான் இது. இந்த தாடகை வதம் மிதிலைக்கு போனதுக்கு அப்புறம் என்னாச்சு அதெல்லாம் பற்றி நம்ம சேனல்ல காணொளி இருக்கு. கண்டிப்பா போய் ராமாயணம் பிளேலிஸ்ட செக் பண்ணி பாருங்க.
பாத்தீங்களா, இந்த கதை பெண்களை மையப்படுத்தி தான் இருக்கு. முதல்ல பார்த்த நூறு பெண்கள் வாயு திருமணம் செய்யணும்னு கேக்குறப்போ அதை நிராகரிக்கவும் கோபமான வாயு அத்தனை பெண்களையும் முடமாக்கிட்டு போயிட்டாரு. அந்த நூறு பெண்கள் நினைச்சிருந்தா வாயுவுக்கு சாபம் கொடுத்திருக்கலாம். ஒரு பெண்ணோட சாபம்னாலே தாங்க முடியாது. நூறு பேருடைய சாபம் சேர்ந்திருந்தா வாயுவுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்? அந்த இடத்துல அவங்க உபயோகப்படுத்தின ஆயுதங்கள் பொறுமை, மன்னிக்கும் திறன். ஒருவேளை அந்த நூறு பெண்களும் வாயு பகவானே நம்ம கிட்ட வந்து திருமணம் செய்யணும்னு கேக்குறாரே அப்படின்னு அவருடைய ஆசைக்கு அனுமதி கொடுத்திருந்தா அவங்களுடைய தந்தைய அவமானப்படுத்தின மாதிரி ஆயிருக்கும். தங்களுடைய பொறுமையால, மன்னிக்கும் திறனால விதியவே மாற்றி தங்களுடைய மரியாதையை காப்பாற்றி வாயுவ சாபமிடாம காப்பாற்றி அவங்க தந்தையுடைய பெயரையும் காப்பாத்துனதுனாலதான் பிரம்மதத்தன்னு ஒரு சிறந்த கணவர் அவங்களுக்கு கிடைச்சாரு. அதே மாதிரிதான் கௌசிகியும் தன்னுடைய கணவனுக்காகவே வாழ்ந்து அவரு கூடவே போகணும்னு நினைக்கிறப்போ அந்த சமயத்துல கூட நீ நதியாவே இருன்னு தன்னுடைய கணவன் சொன்ன வார்த்தைய காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக இப்ப வரைக்கும் நதியா பாய்ந்து பல நன்மைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சும்மாவா சொன்னாங்க? ஒரு குடும்பத்தினுடைய பெயரையும் புகழையும் காப்பாத்துறது பெண்கள் தான் அப்படின்றதுக்கு இந்த கதை ஒரு பெரிய உதாரணமா இருக்கு. இந்த காணொளி உங்க எல்லாருக்கும் நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.